தேங்காய் போலி, பருப்பு போலி சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. ரோஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஃபீஸ்ட் பண்ண போகிறோம். தேங்காய் மிட்டாய் மாதிரி இருக்குது. எனக்கு தேங்காய் போலி ரொம்ப பிடிக்கும். அதனால கொஞ்சம் நிறையா ஸ்டஃபிங் வைங்க தேங்காய். சூப்பர் சூப்பருங்க. பார்க்கறக்கே பாருங்க செம டெம்ட்டாக இருக்குது. அந்த பூர்ணமோட சாப்பிடும்போது இந்த ஸ்டஃபிங் பார்த்தீங்க எப்படி இருக்குது. வாவ்! என்ன செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத வாங்க வீடியோவில் பார்க்கலாம். Hi friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் நம்ம அம்மா வந்து போலி செய்கிறாங்க. என்னது போலியா? போலினா வந்து ஒப்புட்டு. ஒப்புட்டு வந்து இன்றைக்கி நம்ம அம்மா வந்து நம்ம வீட்டில் செய்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா தேங்காய் போலி, பருப்பு போலி ரெண்டுமே செய்கிறாங்க. சம் பிளேஸில் வந்து போலி அப்படின்னு சொல்லுவாங்க, சில பிளேஸில் வந்து ஒப்புட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, நம்ம வந்து அதிகமாக வந்து போலி அப்படின்னு தான் சொல்லி பழக்கம் இருக்குது. ஓகே, நீங்கள் எங்கள் ஊரில் வந்து நீங்கள் எந்த மாதிரி வந்து போலின்னு சொல்லுவீங்களா இல்லை ஒப்புட்டு அப்படின்னு சொல்லுவீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஓகே, இப்போ நம்ம எல்லாம் நம்ம அம்மா வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ரெண்டு தேங்காய் போலி, பருப்பு போலி ரெண்டுமே செய்கிறாங்க. ஓகேங்களா, இது வந்து ஒரு வீடியோவாக நம்ம எப்படி எடுத்துடலாம் அப்படிங்கிறக்காக நம்ம ஷூட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஓகே, அப்படியே செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க, ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல தான் நம்ம ஒரு டிஷ் செய்ய போகிறோம்னா அதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன பொருள் தேவைப்படுது அப்படிங்கிறத நம்ம எப்பயுமே சொல்லிடுவோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து நம்ம பருப்பு போலி, தேங்காய் போலி ரெண்டு போலியுமே நம்ம செய்கிறோம்னு சொல்லியிருக்கோமா. அதனால் பார்த்தீங்கன்னா பருப்பு போலிக்கு தேவையான பருப்பு, தேங்காய் போலிக்கு தேவையான தேங்காய், அதுக்கப்புறம் சர்க்கரை, அப்புறம் லைட்டாக ஸ்மெல்லாக இருக்கிறதுக்காக ஏலக்காய், அப்புறம் நாட்டு சர்க்கரை, அப்புறம் மைதா, அப்புறம் லைட்டாக உப்பு. இந்த பொருட்களை வச்சு தான் இன்றைக்கி நம்ம பருப்பு போலி, தேங்காய் போலி, அதாவது ஒப்புட்டு, இந்த ரெண்டுமே நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ஓகே, வந்து நம்ம பருப்பு போலி செஞ்சிடலாம். அதுக்காக கடலை பருப்பு இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஒரு கழிஞ்சு கழிஞ்சு விட்டுட்டு நம்ம இப்போ வேக வைக்க போகிறோம். இது ஒரு காமன் நேரம் ப்ராசஸிங், ஒரு கால் மணி நேரம் வந்து நல்லா வந்து வேகணும். அதனால் வந்து அதான் வந்து இப்போ தான் பருப்பு போலிக்கு நல்லா மெது மெதுன்னு இருக்கும். இது வந்து கடலை பருப்பு, கடலை பருப்பில் தான் இன்றைக்கி நம்ம பருப்பு போலி செய்ய போகிறோம். பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வெந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் அடுத்து வந்து நம்ம இப்போ போலிக்காக மாவு பிணைஞ்சிக்கலாம். பருப்பு போலி, தேங்காய் போலி ரெண்டுமே பார்த்திங்கன்னா மைதா மாவு, மைதா மாவில் தான் வந்து ரெடி பண்ணுறோம். அதனால் வந்து மைதா மாவை லைட்டாக சலிச்சு இப்போ வந்து நம்ம பிணைய போகிறோம். ஓகே, பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு கால் மணி நேரம் வந்து இப்போ வெந்துருச்சு, கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இதை நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அப்புறம் தேங்காய் போலிக்கு அடுத்து தேங்காவை இப்போ நம்ம உடச்சி அதையும் வந்து தேங்காய் போலிக்கு ரெடி பண்ணிடலாம். போலி மாவு வந்து சப்பாத்தி மாவு மாதிரியே பண்ணின்னு நினைக்கிறேன். அப்படியா?
அப்படித்தான்ப்பா. மைதா மாவு, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் ஆயில் சேர்த்திக்கலாம். ஓகே
ஓகே, இப்போ நல்லா
முதல்ல பெசரி விட்டுக்கலாம். முதல்ல பெசரிட்டு ஓகே, இப்போல்லாம் கலந்துருச்சா? இப்போ தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சிக்கலாம்.
ஓகே, நம்ம அம்மா வந்து அதாவது வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இந்த அதாவது இந்த ஒப்பிட்டு இந்த போலி செய்கிறதுல வந்து ஓரளவுக்கு எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 2 மினிட்ஸ் ஆர் 3 மினிட்ஸ் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணாலே போதும். பாருங்க, இப்போ சப்பாத்தி மாவு மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சா. இப்போ வந்து கொஞ்சம் நம்ம இது மேலே ஆயில் அப்ளை பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஓகேங்களா, ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா ஊற விட்டுறலாம். ஊற விட்டோம்னா சூப்பராக அப்படியே வந்து நம்ம ஒப்பிட்டு போலி செய்கிறதுக்கு வந்து நல்லா மெது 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 சாஃப்டாக வந்துடும். இப்போ நம்ம வந்து தேங்காய் போலி செய்கிறதுக்கு தேங்காய் உடச்சிடலாம். நல்லா வரக்காயாக எடுத்துக்கணும். பாருங்க, பார்த்தாலே தெரியும் தண்ணி நிறைய இருக்க மாதிரி இருக்குது. ஓகே, உடச்சி விட்ருவோம். அம்மாவுக்கு எவ்வளோ ஹெல்ப், அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோம். தண்ணி வேஸ்ட்டு. சூப்பர், இந்த தண்ணி சூப்பராக இருக்கும். வேற மாதிரி வேற மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் போலிக்கு வந்து இப்போ நம்ம அழகாக தேங்காவை வந்து இப்போ நம்ம சிரவிக்கலாம். ஓகே, வந்து பருப்பை வந்து நல்லா வெந்துருச்சு. பார்த்தா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து நம்ம முன்னாடி இருந்த பருப்பு எப்படி இருந்துச்சு வேக வைக்கிறதுக்கு முன்னாடி, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்குங்க. ஓகே, இப்போ நம்ம நல்லா மணமணக்க ஏலக்காய் போட்டாச்சு. அடுத்து நாட்டு சர்க்கரை, ப்ரௌன் சர்க்கரை. போடுங்க போடுங்க. எவ்வளோ போடணும்?
ஓரளவுக்கு அதில் பாதி போட்டால், பருப்பு அளவுக்கு பாதி போட்டால் போதும்.
பருப்புக்கு ஹாஃப் குவான்டிட்டி, அதாவது பருப்பு நீங்கள் எந்த அளவுக்கு குவான்டிட்டி எடுத்துருக்கீங்களோ அதுக்கு ஒரு ஹாஃப் அளவுக்கு வந்து நாட்டு சர்க்கரை போடணும்.
ஆமாம் ஆமாம். அப்படி மற்ற வச்சு கடைஞ்சோம்னாலே அது ஆயிரும், கெட்டியாக ஆயிரும்.
மாதிரி வந்து நல்லா
பருப்பு நல்லா கெட்டியாக ஆயிரும்.
ஓ, இதில் ஒயிட் சுகரும் போடலாம்னு நினைக்கிறேன்.
அது போடலாம், ஆனால் இந்த டேஸ்ட் வராது, அது வேறு மாதிரி இருக்கும்.
ஓகே, நம்ம ஒரு நாளைக்கு வேணால் நம்ம தேங்காய் போலியை வேணால் ஒயிட் சுகர் போட்டு டெஸ்ட் பண்ணிடலாம்.
ஆ ஓகே.
இப்போ இந்த பருப்பு போலியை வந்து நம்ம அதாவது ப்ரௌன் சுகர் போட்டு சாப்பிட்டா தான் அதோடைய ரா டேஸ்ட் அப்படியே நம்ம டேஸ்ட் பண்ண முடியும், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். ஓகே, நல்லாவே வந்து கெட்டியாச்சு. அதாவது எந்த அளவுக்கு பருப்பு இருந்தது, நம்ம அம்மா வந்து எந்த அளவுக்கு இதை குத்தி குத்தி சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள்.
ஓகே.
ஓகே, சூப்பராக வந்து பருப்பு போலியோடைய மிக்சர் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம அப்படியே சாப்பிடலாம். அப்படியே எடுத்து ஒரு சின்ன ஒரு உருண்டையை அழகாக நம்மளே ஒரு உருண்டையை பிடிச்சி சாப்பிட்டு பார்ப்போம். இது வந்து பூர்ணம். இதை வந்து அந்த பருப்பு போலிக்கு உள்ளே வைக்கிற பூர்ணம். ஓகேங்களா, இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இருங்க, இதை ஒரு டெஸ்டிங் போடுவோம். சூப்பராக இருக்குது. இது வந்து சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குது. ஆனால் அந்த பருப்பை மென்று மென்று சாப்பிடும்போது இந்த சுகர் எல்லாமே வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அப்போ பருப்பு போலிக்குள்ளே வச்சு சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும். பருப்பு போலியோடைய 50% ஆஃப் டாஸ்க்கை வந்து நம்ம முடிச்சிட்டோம், அதாவது வேலையை. அடுத்து இப்போ நம்ம தேங்காய் போலிக்கு வந்திருக்கோம். தேங்காய் போலி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இப்போ இந்த தேங்காவை போட்டு நல்லா வந்து கடாயில் வறுக்க போகிறோம். அதுக்கு இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இப்போ நம்ம இந்த தேங்காவை வறுக்க போகிறோம். ஓகே, கொட்டிடலாமா?
ஆ கொட்டிடலாம்.
வறுத்தா தான் டேஸ்ட் நல்லா இருக்குமா?
ஆமாம், அப்போ தான் உள்ளே வச்சா நல்லாயிருக்கும்.
ஓகே, இது வந்து தேங்காய் பூ பார்க்குறக்கே பார்த்தீங்களா செம்மையாக இருக்குது.
ஓகே, நல்லா வறுத்தரலாம்.
இது கொஞ்சம் தண்ணி சேர்க்கக்கூடாது, சுகர் சேர்த்துடலாம் அப்படியே.
ஓகே, நம்ம அதாவது தேங்காய் போலிக்கு வந்து இது கூடயே வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் ஆட் பண்ணக்கூடாதாம்மா.
இது ஏலக்காய்.
வா, சூப்பர். ஏலக்காய் ஸ்மெல்லுக்காக. பருப்பு போலியில் ஏலக்காய் போட்டிருக்குல்ல?
ஆ
ஆமாம், பருப்பு போலிலையும் போட்டிருக்கோம், இதுலேயும் போட்டிருக்கோம். Okay okay, super super. ஆஹா, இதை பாருங்க, அப்படியே வறுக்க வறுக்க ஒரு சூப்பரான இந்த தேங்காய் எண்ணெய் வந்து அந்த எண்ணெயோட ஸ்மெல்லு சூப்பராக வருது. தேங்காயோட ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஸ்மெல்லு வருது. ஓகே, நீங்கள் வந்து தேங்காய் போலி பருப்பு போலி அதெல்லாம் வந்து செஞ்சுருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. அப்புறம் உங்கள் ஊரில் வந்து இதை போலின்னு சொல்லுவாங்களா இல்லை ஒப்புட்டு அப்படின்னு சொல்லுவாங்களா அப்படிங்கிறத உங்கள் ஊரோட என்ன சொல்லுவீங்கிறத மென்ஷன் பண்ணிடுங்க, அதாவது கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம போட்ட சர்க்கரை வந்து மெல்ட் ஆகி தேங்காய் கூட ஆட் ஆகி இப்போ பாருங்களேன் ஒரு புது கன்சிஸ்டன்சி கிடச்சிருக்கு. ஒரு அப்படியே அது வந்து வடை வடை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஒட்டுற மாதிரி, அந்த மாதிரி பிசு பிசுன்னு இருக்குது.
பிசு பிசு
பிசு பிசுன்னு இருக்குது. Okay, super. இதை வந்து ஆறுனக்கப்புறம் இதையும் சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம எல்லாத்தையும் நம்மளே சாப்பிட்டோம்னா அப்புறம் போலிக்குள்ளே வைக்க முடியாது.
நல்லாயிருக்கும்.
அதனால் வந்து எல்லாத்தையும் ஃபைனலாக வந்து போலியை போட்டு டெஸ்ட் பண்ணுவோம். ஆஹா, அதுக்கு நெய்யெல்லாம் ஊற்றினா கொஞ்சம் நல்லாயிருக்கும் மனமாக.
இது நல்லாயிருக்கும். அப்படியே
ஓரளவுக்கு ஒரு 2 or 3 minutes வந்து நல்லா வந்து இப்படி வறுத்தோம்னா போதும். கருவு விட்டுறாதீங்க, அப்புறம் டேஸ்ட் நல்லாவே இருக்காது. ஓகே, இப்போ இதை வந்து நான் என்ன பண்ணுறோம், நெக்ஸ்ட்டு கொஞ்சம் ஆற வச்சக்கப்புறம் இந்த ரெண்டு ஸ்டஃபிங்கையும், அதாவது பூர்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த ரெண்டு பூர்ணத்தையும் ஒப்பிட்டு அந்த மைதா மாவுக்குள்ளே உள்ளே வச்சு அப்படியே நம்ம வந்து இதை போட்டு ஃப்ரை பண்ணி டோஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஃபீஸ்ட் பண்ண போகிறோம்.
கொஞ்சம் ஆற வைக்கலாம்.
ஃபைனல் அண்ட் ஃபைனல் ப்ராசஸ் பண்ணிட்டோம். அதாவது முக்கியமான ப்ராசஸ், ஃபைனல் ப்ராசஸ் அப்படிங்கிறத விட இம்பார்ட்டன்ட் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா போலியோடைய இம்பார்ட்டன்ட் ப்ராசஸ். இந்த மைதா மாவு வந்து இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே வந்து நல்லா வந்து ஊறிடுச்சு எண்ணெயில். இப்போ வந்து இதை நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா நைஸாக பிணைஞ்சு, இங்கே பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்லா இந்த புரோட்டா மாவு இப்போ சப்பாத்தி மாவு எப்படி வேணால் சொல்லலாம், அந்த மாதிரி நல்லா வந்து நைஸாக பிணைஞ்சிடணுங்க. அதுங்க தான் இம்பார்ட்டன்ட் ப்ராசஸ். நல்லா வந்து இந்த அதாவது இந்த சப்பாத்திகளில் வந்து கீழே லைட்டாக எண்ணெய் தடவி பிணைஞ்சிட்டு ஃபஸ்ட்டு இப்போ நம்ம இந்த பூர்ணத்தை நல்லா ஒரு 2 ஸ்பூன் கொஞ்சம் வைங்க, நல்லா
போதும், உடஞ்சிரும்பா.
ஓகே, இன்னும் நல்லா வைங்க, வச்சு விடுங்க. வச்சு பூர்ணத்தை வச்சு இப்போ நம்ம இதை பேக் பண்ணுறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி சமோசா மாதிரி இப்போ நம்ம பேக்கிங் போட்டு மறுபடியும் நம்ம இப்போ நல்லா வந்து இப்படி கை வச்சு நல்லா அப்படி அமுத்தி விட்டு இப்போ ஒரு மறுபடியும் வந்து நம்ம சின்னதாக புரோட்டா மாதிரி தேய்ச்சோம்னா போலி ரெடி. தேய்ச்சி இப்போ நம்ம இதை அடுப்பில் போட்டு எடுக்க போகிறோம்.
தேய்க்க வேண்டியதில்லைப்பா, அப்படியே கையில் அமுத்திக்கலாம்.
ஓ, தேய்க்க கூட தேவையில்லையாமா. உங்களுக்கு கீழே வந்து வாழை இலை இருந்ததுன்னா அந்த வாழை இலை மேலே வச்சு அழகாக நீங்கள் எண்ணெயை தடவி அப்படியே வந்து அழகாக அப்படி எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, சூப்பர் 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 எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. பார்க்குறக்கே ஷேப் ரவுண்டாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நம்மளுக்கு டேஸ்ட் இருந்தால் போதும், ஷேப் முக்கியமே இல்லை. ஓகேங்களா? ஓகே, ஒரு பருப்பு போலி ரெடி. அடுத்து அப்படியே ஒன்று தேங்காய் போலி செய்யுங்க. அதே வந்து நம்ம மக்களுக்கு காமிப்போம். ஓகே, நீங்கள் நிறைய பேர் செஞ்சுருப்பீங்க. நம்ம வீடியோ பார்த்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி விட்டு லைக்கை போட்டு விட்ருங்கப்பா. ஓகே, பாருங்க, அப்படியே தேங்காய் மிட்டாய் மாதிரி இருக்குது. எனக்கு தேங்காய் போலி ரொம்ப பிடிக்கும், அதனால் கொஞ்சம் நிறையா ஸ்டஃபிங் வைங்க தேங்காய்க்கு. வா, சூப்பர் சூப்பருங்க. பார்க்குறக்கே பாருங்கள் செம டெம்ட்டாக இருக்குது. ஓகே, லைட்டாக வந்து அப்படியே மடிச்சிருங்க. சூப்பர் சூப்பர், மடிச்சு விடுங்க, மடிச்சு விடுங்க. ஆல்ரைட், ஒரு தேங்காய் போலி, ஒரு பருப்பு போலி. இப்போ வந்து இது ஒரு 85%, அதாவது ஒரு முக்கால்வாசி வேலை முடிஞ்சது. இதை வந்து இப்போ நம்ம டேரெக்டாக இப்போ போய் தோசைக்கல்ல வச்சு நல்லா வந்து திருப்பி போட்டு புரோட்டா பொரிக்கிற மாதிரி, சப்பாத்தி பொரிக்கிற மாதிரி ஃப்ரை பண்ண போகிறோம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் அப்படியே எல்லாமே வந்து லைனாக வந்து இப்போ நம்ம அம்மா இதே மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி உள்ளே வச்சுட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இதில் ஒரு 3 போலியும், அதாவது தேங்காய் போலியில் ஒரு 3, பருப்பு போலியில் ஒரு 3 வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம். அதான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. அப்புறம் வந்து இரிட்டேஷனாக கிளாரிட்டி இதாயிரும், அதனால் உங்களுக்கு காமிக்க முடியாது. ஓகேங்களா? இப்போதைக்கு சாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இதில் 3, அதில் 3 எடுத்தாச்சு. ஓகே, இப்போ நம்ம ரெடி பண்ணிடலாங்களா? இப்போ வந்து தோசைக்கல்லை வந்து அடுப்பில் வச்சாச்சு. தோசைக்கல்லை வந்து நல்லா வந்து சூடாகட்டும். இது எல்லாத்தையும் போட்டு சூப்பராக பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து தோசைக்கல்லை நல்லா வந்து எண்ணெய் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். சூப்பராக அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேங்காய் போலி. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு தேங்காய் போலி ரொம்ப பிடிக்கிறனால ஃபஸ்ட்டு தேங்காய் போலியவே எடுத்து போட்டுடலாம். ஆகா காக்கா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வேற மாதிரி வேற மாதிரி கைஸ். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா வந்து மொறு மொறுப்பாக பொரிக்கிறோம் அன்றைக்கி.
இது ஒன்று வைக்கலாமா? ரெண்டையுமே.
ஓகே, ரெண்டையுமே வச்சிடலாங்கிறாங்க நம்ம அம்மா. ஏன்னா வந்து சின்னதாக தான் இருக்குது. அதனால் ஒரு தேங்காய் போலி, ஒரு பருப்பு போலி, ரெண்டு போலியும் இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆஹா, சூப்பர் சூப்பர். எது ஃபஸ்ட் ரெடி ஆகும்?
ரெண்டுமே ஒட்டுக்கா ஆயிரும்.
Okay okay, super super. பாருங்களேன், இந்த எண்ணெயில் பார்த்தீங்கன்னா எப்படி இது அப்படியே முருகலாகுது அப்படிங்கிறத பாருங்க. இருங்க, அம்மாவை திருப்பி போட சொல்கிறேன். போடு போடு. ஆக இங்கே பாருங்க, அப்படியே வந்து பொன்னிறமாக, அதாவது கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. ஓகே, வா வா வா, look at this, look at this guys. Super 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 super.
Shape ரவுண்டாக இல்லைன்னு நினைக்க வேண்டாம், இதில் டேஸ்ட் இருக்கும் நல்லா.
நம்மளுக்கு சேஃப் முக்கியமே இல்லை. எப்படி இருந்தாலும் நம்ம வாய்க்குள்ளே போயிடுச்சுன்னா அது சேஃப்லெஸ்ஸாக தான் போகும். நம்மளுக்கு டேஸ்ட் தான் வேணும், டேஸ்ட்லெஸ் தான் இருக்கக்கூடாது. ஓகே, நான் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். நீங்களே செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறது மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஆஹா, சூப்பர் ஸ்மெல்லு. ரெண்டையுமே நீங்கள் ஒன்றா போட்டதுனால எந்த ஸ்மெல்லு வருது அப்படின்னு தெரியல. ஓகே.
போட்டுருங்க.
இல்லை போதும், நீ ஸ்மெல் வரலன்னு சொன்னேல்ல, அதனால் இப்போ ஒன்று ஒன்றா வச்சு எடுக்கலாம்.
சூப்பர் சூப்பர். இதை தான் எதிர்பார்த்தேன். ஓகே, ஆமாங்க, அப்புறம் செப்பரேட் ஸ்மெல்லு வரணும்ல, அதோட ஸ்மெல்லு. பார்த்தீங்களா, இது பருப்பு போலி. இந்த பருப்பு போலிங்கிறது ஈஸியாக நான் கண்டுபிடிக்கிறேன். ஏன்னா வந்து அந்த பருப்போட ஸ்மெல்லு, அந்த வாசம் நல்லா நாட்டு சர்க்கரையோட ஃபேவர் வந்து நல்லாவே ஸ்மெல்லு வருது. ஓகே, தேங்காய் போலிங்கிறது அந்த தேங்காவோட ஸ்மெல், அதாவது தேங்காய் எண்ணெயோட ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆயிலோட ஸ்மெல் வரும். அதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இதை வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் போலி, பருப்பு போலி நல்லா ஒயிட்டாக சூப்பராக நீட்டாக தெரியுது. அதே இது பார்த்தீங்கன்னா ப்ரௌன் சுகர் போடுறதுனால அந்த ஒரிஜினலாலிட்டியான அந்த பருப்பு போலி பார்த்தாலே உங்களுக்கு தெரியுதா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேஜிக் ஷாட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஃபைனலாக வந்து தேங்காய் போலி, பருப்பு போலி சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. அதாவது டெஸ்டிங்க்கு ரெடியாக இருந்துச்சு. ஓகே, இப்போ நம்ம எல்லாமே டெஸ்ட் பண்ணிடலாங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம தேங்காய் போலியை டெஸ்ட் பண்ணிடுவோம். உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஸ்டஃபிங் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது. வாவ் வா, அப்படியே தேங்காய் எல்லாம் அப்படியே உள்ளே பார்த்தீங்கன்னா மெல்ட் ஆகி செம்மையான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஓகே, அப்படியே சாப்பிட வேண்டியதான். ஆஹா, அதான் வார்த்தையில் என்னடா டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டு. எக்கச்சக்க டைம் நான் சாப்பிட்ருக்கேன். பட் எனக்கு இன்னைக்கு டேஸ்ட் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே வேற லெவலில் இருக்கு. அந்த தேங்காவோட டேஸ்ட்டும் இந்த சர்க்கரை மெல்ட்டிங் ஆனதுக்கு வாயில போய் அப்படியே ஜவ்வாட்டை அப்படியே ஒட்டுது. செம்ம டேஸ்ட்டு. லைட்டாக சூடாக தான் இருக்குது. பட் ஆனால் அந்த தேங்காய் போலி பருப்பு போலி தான் வந்து சூடாக சாப்பிட்டா தான் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இதுதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எப்படி எப்படி செம்ம ஜூஸி, செம்ம ஜூஸியாக இருக்குது. இந்த ஜூஸி தான் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ஓகே, ஆல்ரைட் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தேங்காய் போலி சாப்பிட்டா உண்மையாகவே அல்டிமேட்டாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் பருப்பு போலி எடுத்துக்குவோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட்னஸ், செம்ம சாஃப்ட்னஸாக இருக்குது. ஓகே, இதை ஒரு பைட் எடுத்துருவோம்.
இங்கே பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சி பாருங்க பாருங்க. ஆஹா, நல்லா சூப்பராக அப்படியே பூ மாதிரி வந்திருக்கு. அந்த பூர்ணமோட சாப்பிடும்போது இந்த சுகர்னஸ் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் சுகர் நம்ம ஆட் பண்ணியிருக்கனால இந்த லைட் சுகர் அதுதான் வந்து சூப்பராக இருக்குது. அதில் வந்து நம்ம ஒயிட் சுகர் ஆட் பண்ணனால சுகர் அல்டிமேட், அதனால தூக்கலாக இருக்குது. இதில் மீடியமாக இருக்குது, ரொம்ப சுகர்னு சொல்ல முடியாது, சுகரே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு நார்மலான ஒரு மீடியம் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இதுவுமே வந்து சூப்பர் டேஸ்ட்டுமே. பிரிக்கும் போது இது உங்களுக்கு உள்ளே காமிக்கிறேன். நம்ம ஏற்கனவே இந்த பருப்பு எல்லாமே வந்து நல்லா வந்து வேக வச்சு தான் போட்டோம். பட் ஆனால் அந்த தோசைக்குள்ளே நம்ம வச்சதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பாருங்க, பருப்பு நல்லா வந்துருச்சு. இந்த போலியோட இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த புரோட்டா கன்சிஸ்டன்சி மாதிரியே வந்துருக்கு பாருங்க. செமையா இருங்க. நம்ம ஒரு புது வகையான ஒரு சின்ன ஒரு கிரேசி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவோம். அதாவது இந்த பருப்பு போலி கொஞ்சம், அதே மாதிரி தேங்காய் போலியும் கொஞ்சம் லைட்டாக எடுத்துக்கலாம். இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கு. நைஸ். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்குது. பட் நான் தனித்தனியாக சாப்பிடும்போது தான் வந்து அல்டிமேட் டேஸ்ட் கிடைக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மோனிஸ் பார்த்தீங்கன்னா இப்போ டெஸ்டிங் பண்ண போகிறாரு. ஓகே, இப்போ மோனிஸ் இப்போ ஃபஸ்ட்டு எதை விட்டு சாப்பிட போகிறீங்க?
ஃபஸ்ட்டு வந்து பருப்பு போலி எடுத்து சாப்பிட போகிறேன்.
ஓகே, உங்களுக்கு பருப்பு போலி தான் பிடிக்குமா? ஓகே ஓகே, எப்படி இருக்கு? நல்லா சுட சுட இருக்கா?
சுட சுட இருக்கு.
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு தம்பி?
சூப்பராக இருக்குங்க. வந்து வீட்டில் சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கு.
செம்ம அல்டிமேட்டாக இருக்கா? ஓகே, அடுத்து தேங்காய் போலி.
அடுத்து தேங்காய் போலி சாப்பிட்றேன்.
எப்படி இருக்கு? நல்லா சூடு சுட சுட இருக்கா?
நல்லா சூடாக ஜவ்வாட்டம் இருக்குங்க.
எப்படி இருக்கு தம்பி?
சூப்பராக இருக்குங்க.
ஓகே, உனக்கு தேங்காய் போலி ரொம்ப பிடிச்சிருக்கா இல்லை பருப்பு போலி பிடிச்சிருக்கா? இந்த ரெண்டோட டேஸ்ட்லையும் பார்த்தா எது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சூப்பராக எது இருக்குது?
தேங்காய் போலி நல்லா ரொம்ப ஸ்வீட்டாக இனிப்பாக இருக்குது. பருப்பு போலி வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக அது மாதிரி தான் இருக்குது.
சுகர் கம்மியாக இருக்குது. ஓகே, அது நாட்டு சக்கரை போட்டிருக்கனால ஸோ பெட்டராக இருக்குது. இந்த நாட்டு சர்க்கரை போட்டிருக்கிறது வந்து எல்லாமே பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். நம்ம இந்த தேங்காய் போலி நம்ம விட்டு அடித்து நாக் அவுட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஓகே, இப்போ நான் எல்லாத்தையும் நம்ம அடித்து நாக் அவுட் பண்ண போகிறோம். மோனிஸ்க்கும் பார்த்தீங்கன்னா தேங்காய் போலி தான் ஓரளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு இருக்காரு. எனக்கு ரெண்டுமே 100% சொல்லணும்னா ரெண்டுமே 100 100 தாங்க. செம்ம டேஸ்ட்டு, ஒன்றுக்கு ஒன்று சளிச்சதே இல்லை. அதுவும் நம்ம அம்மா பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல ஆரம்பத்திலே, இந்த ஒப்புட்டு போலி செய்கிறதுல நம்ம அம்மா எக்ஸ்பர்ட், சூப்பராக செய்வாங்க. ஓகே, இப்படியே இன்றைக்கி நம்ம வீடியோ எடுக்கணும்னு நினச்சோம், எடுத்தாச்சு. ஓகே, சூப்பருங்க. இதுலாம் பாருங்க, ஆஹா இங்கே பாருங்க, இதுலாம் ஃபுல்லாக சரியான ஸ்டஃபிங்கு.
ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா பருப்பு போலி தேங்காய் போலி அடித்து நாக் அவுட் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட 2-3 அடித்து சூப்பராக சாப்பிட்டாச்சு. ஏன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக. அது தேங்காய் போலிலாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட சாப்பிட போகிறதே தெரில. 2-3 நாக் அவுட் பண்ணி முடிச்சாச்சு. ஓகே, நீங்கள் உங்களுக்கு வந்து அதாவது நீங்கள் செஞ்சு பார்த்து உங்களுக்கு எந்த போலி வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஓகே, உண்மையாக டேஸ்ட் எல்லாத்துலேயுமே வந்து இப்போ நம்ம செஞ்ச ரெண்டுலேயுமே பருப்புலேயும் வந்து நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேங்காயிலையும் நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஓகே, சூப்பரான ஒரு டிஷ் தான் செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி வந்து ஜாலியாக வீட்டில் இருக்கும்போது சூப்பராக வந்து செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி உங்கள் கிட்ஸுக்கும் கொடுத்தீங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். அவங்களும் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஓகே ஓகே, இதோட வீடியோ இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. அப்புறம் ஏதாவதுனா கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஓகேங்களா? அப்புறம் வந்து அடுத்து என்ன வீடியோ பண்ணலாம் அப்படிங்கிற ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதை கூட நம்ம பண்ணிடலாம். ஓகே, லைக் போட்டு விட்ருங்க மறக்காமல். ஓகே, அடுத்த வீடியோ என்னங்கிறத அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye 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 bye.